ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருக்குறளில் இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால்னு சொல்லக்கூடிய பிரிவில் அதிகாரம் என்னென்னு பார்க்க போகிறோம். அதிகாரம் நூற்றி ஒம்பது தகை அணங்குறுத்தல், அதிகாரம் நூற்றி பத்து குறிப்பறிதல், அதிகாரம் நூற்றி பதினொன்று புணர்ச்சி மகிழ்தல், அதிகாரம் நூற்றி பன்னெண்டு நலம் புனைந்து உரைத்தல், அதிகாரம் நூற்றி பதிமூணு காதல் சிறப்புரைத்தல், அதிகாரம் நூற்றி பதினாலு நாணு துற துறவுரைத்தல், அதிகாரம் நூற்றி பதினஞ்சு அலர் அறிவுறுத்தல், அதிகாரம் நூற்றி பதினாறு பிரிவு ஆற்றாமை, அதிகாரம் நூற்றி பதினேழு படர் மெலிந்திரங்கல், அதிகாரம் நூற்றி பதினெட்டு கண் விதுப்பழிதல், அதிகாரம் நூற்றி பத்தொம்போது பசப்புறு பருவல், அதிகாரம் நூற்றி இருபத் நூற்றி இருபது தனிப்படர் மிகுதி, அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்று நினைந்தவர் புலம்பல். இது வந்து அதிகாரம் நூற்றி பதினஞ்சுலேருந்து நூற்றி இருபத்தொன்று. அடுத்து நூற்றி இருபத்தி ரெண்டு கனவு நிலை உரைத்தல், நூற்றி இருபத்தி மூணு பொழுது கண்டு இரங்கல், நூற்றி இருபத்தி நாலு உறுப்பு நலன் அழிதல், அதிகாரம் நூற்றி இருபத்தஞ்சி நெஞ்சோடு கிளத்தல், அதிகாரம் நூற்றி இருபத்தி ஆறு நிறை அழிதல், அதிகாரம் நூற்றி இருபத்தி ஏழு அவர்வயின் விதும்பல், அதிகாரம் நூற்றி இருபத்தி எட்டு குறி குறிப்பறிவுறுத்தல், அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒம்பது புணர்ச்சி விதும்பல், அதிகாரம் நூற்றி முப்பது நெஞ்சோடு புலத்தல், அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்று புலவி, அதிகாரம் முப்பத் நூற்றி முப்பத்தி ரெண்டு புல புலவி நுணுக்கம், அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூணு ஊடலுவகை. இது எல்லாமே திருக்குறள் மூன்றாம் பிரிவு இன்பத்துப்பால் சொல்லலாம், காமத்துப்பால்னு சொல்லலாம், அதில் உள்ள அதிகாரம்.